இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு தீய சக்தி என்று அண்ணன் சொன்னார்கள். அண்ணன் வெங்கடேஷ் பாபு அண்ணன் அவர்கள், அண்ணன் கழகத்துடைய அமைப்பு செயலாளராகவும் 5 பாராளுமன்றத்தில் பல்வேறு மக்களுடைய குரல்களை எடுத்துரைத்த பெருமைக்குரியவர் தான் எங்களுடைய குடும்ப நண்பர், எங்களை பாசத்துக்குரிய அண்ணன் வெங்கடேஸ்வரர் MSC அவர்களே. அதே போன்று நம்முடைய வருகை தந்திருக்கிற கழக செய்தி தொடர்பாளரும் இந்த இயக்கத்திற்காக பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய குரலை எங்கெல்லாம் ஒலிக்க வேண்டுமோ நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக அவர் சொல்லுவார். எப்பொழுதுமே வணக்கம் என்று சொன்னால் அது அக்காவை தான் சேரும், வணக்கம் என்று சொன்னால் அது அக்கா நிர்மலா பெரியசாமி அக்கா தான் சேரும். அந்த அளவுக்கு சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைக்க வருகின்றிருக்கின்ற அவர்களையும் வருக வருகின்ற பொன்னேரி தொகுதியின் சார்பிலும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் வருக வருகின்ற மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியை பட்டாபிராமன் உள்பட பொன்ராஜா எம்எல்ஏ, அதே போல KS Vijayakumar MLA, மாவட்ட அம்மா பேரரசர், கழக அம்மா பேரரசர் சக்கரபாணி KPK Sekaran, Panchayat Natarajan, அனைத்து நிர்வாகிகள் உட்பட இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் மீஞ்சூர் பேருக்கள் அவைத்தலைவர் எம் நம்முடைய மீஞ்சூர் மாரி உட்பட எல்லோருடைய பேரும் குறிப்பிடுவதற்கு நேரமில்லை. அனைவருடைய பேரும் நம்முடைய ஒன்றிய செயலர் கூறிவிட்டதால் ஒரு சில கருத்து மட்டும். இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சி இன்றைக்கு தினந்தோறும் நீங்கள் பார்ப்பீர்கள், கொலை கொள்ளை இந்த நிலைதான் இன்றைக்கு பட்டியலிட்டு காண்கிறார்கள். தினந்தோறும் பார்த்தால் ஒரு பக்கம் கொலை, ஒரு பக்கம் கொள்ளை, ஒரு பக்கம் இன்றைக்கு கஞ்சா, அது மட்டும் இல்லாமல் பாலியல் தொல்லை. இப்படி இந்த ஆட்சி தேவைதானா என்று மக்கள் எண்ணுகின்றார்கள். மக்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப குறிப்பாக தாய்மார்கள் எண்ணுகின்றார்கள், இந்த ஆட்சியை எப்பொழுது விரட்டடிக்க வேண்டும் என்று. வருகின்ற மே மாதம் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை லட்சத்தில் வாக்களித்து அண்ணன் நம்முடைய பாசமிகு அண்ணன் மீண்டும் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குகின்ற ஒரு நல்ல எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற காரியங்களை நீங்கள் பார்க்கின்ற போது தெருவில் நடமாடுவதற்கே பயமாக இருக்கின்ற காலம். இப்படிப்பட்ட இந்த தீய சக்தி பொம்மை முதலமைச்சர் அப்பனும் மகனும் சேர்ந்து இன்றைக்கு இந்த ஆட்சியை எந்த அளவுக்கு கொள்ளையடிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை விரட்டடிக்கின்ற காலம் இன்னும் ஒரு 90 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த 90 நாட்களில் இந்த ஆட்சியை விரட்டடித்தால் பொற்காலம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி பொற்காலம், அம்மாவுடைய ஆட்சி பொற்காலம். வருகின்ற 2026 அந்த எடப்பாடி ஆட்சி மிக மிக பொற்காலமாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுக்கும் இன்றைக்கு மாதந்தோறும் ஆட்சிக்கு வந்தவுடன் 2000 ரூபாயை மாதந்தோறும் கொடுக்கின்ற ஒரே ஒரு ஆட்சி எதென்றால் அண்ணன் எடப்பாடி ஆட்சி வந்தால்தான் அது நடக்கும். அதுக்கு நீங்கள் தான் முழுமையாக ஒத்துழைப்பை சொல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டமானது பல்வேறு வகையில் நமக்கு தொல்லைகள் கொடுத்திருந்தாலும் அந்த தொல்லையெல்லாம் மறந்து அண்ணன் அவர்களை முதலமைச்சராக்குவதுதான் நம்முடைய இலக்காக நாம் எண்ண வேண்டும். இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் மனமாற்றத்தை மறந்து ஒவ்வொருவரும் சிறப்பான முறையில் செயலாற்றி இரண்டு தொகுதியிலும் இரண்டு கண்கள் போன்று, ஒன்று கும்மிடிப்பூண்டி, இன்னொன்று பொன்னேரி, இரண்டும் வெற்றி தொகுதிகள். இந்த வெற்றி தொகுதியை நிலைநாட்டுவது இங்கு இருக்கின்ற நீங்களும் கீழே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற பெரியவர்களும் நம்முடைய சான்றோர்களும் அதே போன்று கீழே இருக்கின்ற தாய்மார்களும் நீங்கள் அனைவரும் சேர்ந்தால்தான் நீங்கள் இந்த ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு வெற்றியடைய செய்ய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இந்த தீய சக்தி ஆட்சியை விரட்டியடித்து மீண்டும் பொற்கால ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி தலைமையில் அமைப்பதற்கு நம்முடைய புரட்சித் தலைவருடைய திருநாளாக இருக்கின்ற இன்றைக்கு 109வது பிறந்தநாளை நாம் சமதேற்க என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நேரத்தில் அருமை கருதி அக்காவுடைய பேச்சை நானும் கேட்க வேண்டும், நீங்களும் கேட்க வேண்டும். அதற்காக அவருக்கு வழிவிட்டு.